வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும். இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அஸ்வெசும முதலாம் கட்ட கொடுப்பனவு வாங்கக்கூடிய ஆட்கள் அவங்களுக்கான பணம் வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு. நீங்க இன்றைய நாள் போயிட்டு உங்களுடைய வங்கிகள்ல உங்களுக்கான பணத்தை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இந்த விஷயம் யாருக்கும் தெரியல அப்படின்னா இதை கொஞ்சம் மத்தாக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து வங்கி கணக்கு இல்ல, எனக்கு அக்கௌண்ட் நம்பர் இல்ல, பேங்க் புக் இல்ல, ஸோ எப்படி நான் வந்து அதை செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிராம சேவகர் வந்து இன்னும் எனக்கு அதுக்கான கடிதம் தரல, அவங்க அதை ஓப்பன் பண்றதுக்கு இன்னும் எனக்கு எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு தீர்வா இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ இன்றைய நாள்ல இருந்து அதுக்கான ஒரு பணி வந்து இடம்பெற்று கொண்டுதான் இருக்குது. நீங்க இருக்கக்கூடிய பிராந்தியத்துல, நீங்க எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்குக்கு நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுக்கான புத்தக அந்த கணக்கு இலக்கத்தை வந்து திறந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அதாவது பிஓசி பேங்க், அப்படி இல்லாட்டிக்கு பீப்புள்ஸ் பேங்க், அந்த ரெண்டுலையும் நீங்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். காரணம் இதுதான் அரச வங்கிகள். ஸோ பிரைவேட்டா இருக்கக்கூடிய பேங்க் இல்லாமலுக்கு கவர்மெண்ட் பேங்க்ல போயிட்டு நீங்க உங்களுக்கான புத்தகங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இது எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த QR code எடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஸ்பாட்டே உங்களுக்கு வந்து புக் வந்து இஷ்யூ பண்றாங்க கையில. ஸோ நீங்க போயிட்டு QR code காமிச்சதுக்கு பிறகு அந்த QR கோடை வச்சுட்டு உங்களுக்கு அதுல என்ன பேர் இருக்கோ அதை வச்சு உங்களுக்கு வந்து பேங்க் புக் வந்து இஷ்யூ பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டவுட் வரலாம், ஆல்ரெடி எங்களுக்கான டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஸோ இனி நாங்க பேங்க் புக் ஓப்பன் பண்ணிட்டு அந்த நம்பர் வந்து எப்படி போகும், அந்த இலக்கத்துக்கு அவங்க எப்படி காசு போடுவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் வந்து வரலாம். காரணம் ஆல்ரெடி நீங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் அடிப்படையில தான் உங்களுக்கான தரவுகளை வந்து அவங்க சேகரிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து இதுதான் என்னோட அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு கொடுக்காமலுக்கு உங்களுக்கு எப்படி காசு வரும் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட் வந்து இருக்கலாம். அது என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க இப்ப பேங்க்ல கொண்டுட்டு போயிட்டு உங்களோட QR கொடுக்குறீங்க தானே. ஸோ QR கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த QR துண்டை வச்சு அவங்க உங்களுக்கான பேங்க் புக் கொடுத்ததுக்கு அப்புறமா அதுல அதை ஸ்கேன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அதை தாராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேங்க் மூலமாவே அனுப்பப்பட்டுருது. இவங்களோட பெயர், இவங்களோட QR number, இவங்களுக்கு இந்த அக்கௌண்ட் நம்பர், இந்த பேரு, இதுதான் கொடுத்துருக்குறோம் அப்படின்றத அவங்களே அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ உங்களுக்கு இதுல கன்ஃபியூஸ் வேணா, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. டிரெக்டா உங்களோட வங்கிகள்ல காசு வர நேரத்துல உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதை நீங்க வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு பேங்க்ல உள்ளவங்களே அந்த அப்டேட் வந்து அங்க கொடுத்துட்றாங்க. நலன்புரி நன்மைகள் சபையினுடைய இடத்துக்கு வந்து என்டர் பண்ணி விட்டுடுறாங்க. ஸோ நீங்க வந்து இனி உங்களுக்கு காசு வந்தா நீங்க எடுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க வந்து ஒரி பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு நீங்க போயிட்டு இன்னும் புக் எடுக்கல அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு மெசேஜை வந்து பாஸ் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் போயிட்டு அந்த புக்கை வந்து ஓப்பன் பண்ணிக்க கொள்ளக்கூடியதா இருக்கும். ஸோ நீங்க இன்னும் எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய பேங்க்ல போயிட்டு நீங்க உங்களுக்கான கணக்கு இலக்கத்தை வந்து புக்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளக்கூடியதா இருக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல.